ஹாய் மக்களே, அனைவருக்கும் வணக்கம். இந்த மாலை நேரத்தில் மழை நேரத்தில் அப்படியே சூடாக டீ போட்டு ஒரு மசாலா டீ குடித்தா நல்லாயிருக்கும்னு தோணுச்சுங்க. அதோடு ஏதாவது கூட சாப்பிட்டா நல்லாயிருக்கும்னு தோணுச்சுங்க. அதனால் இப்போ என்ன பண்ண போகிறேன்னு பார்க்கலாம் வாங்க. ரொம்ப பிரம்மாண்டமாக இது செய்யலைங்க. ஒரு அவியல் தாங்க பண்ணி சாப்பிட போகிறோம். அது என்ன அவியல்னு பார்த்துடலாம் வாங்க. சுட சுட மசாலா டீயோட இந்த அவியலும் சாப்பிடலாம். அது என்னென்னு பார்த்தீங்கன்னா, இப்போ கடைக்கு போயிட்டு வந்தாங்கங்க. சவாரி கிழங்கு விற்றுச்சுங்க. ஒரு கிலோ சவாரி கிழங்கு வாங்கிட்டு வந்தாங்க. ஒரு கிலோ சவாரி கிழங்கு ஐம்பது ரூபாங்க. இது இருக்குது பாருங்கள். சும்மா அப்படியே மண் போக வாஷ் மட்டும் பண்ணி வச்சுருக்கேங்க. இதை அப்படியே க்ளீன் பண்ணிவிட்டு கட் பண்ணிட்டு வந்துடலாம். கட் பண்ணியாச்சுங்க. இந்த மேலே இருக்கிற தோலை மட்டும் உரிச்சிட்டு பீஸ் பீஸாக கட் பண்ணியாச்சுங்க. நல்லா கழுவி நல்லா வாஷ் பண்ணி எடுத்தாச்சு. பாருங்கள், மண் சேறு எதுவும் கிடையாது. இதை அப்படியே வந்து தண்ணிக்குள்ளே போட்டு அவிக்காமல், சில பேர் தண்ணியில் போட்டு அவிப்பாங்க. நான் இட்லி பானையில் தாங்க வச்சு வைப்பேன். அது எப்படி அவிக்கலான்னு பார்க்கலாம் வாங்க. ஒரு இட்லி பானையில் தண்ணி வச்சாச்சுங்க. அந்த தட்டில் வந்து ஒவ்வொரு பீசஸாக எடுத்து அடுக்கி வச்சிடலாம். இட்லி பானையில் எல்லா கிழங்கையும் எடுத்து பீஸ் பண்ணி கட் பண்ணி வச்சுட்டாங்க. இப்போ அடுத்தது என்னடா கட் பண்ணி வச்சுருக்கேன் வேறு ஒன்றும் போடலன்னு பார்க்குறீங்களா? சால்ட் எப்படி சேர்க்க போகிறேன்னு பார்க்குறீங்களா? ஒரு டம்ளரில் தண்ணியில் வந்துங்க தேவையான உப்பு கலந்துட்டு அந்த தண்ணியை மேலே தெளித்து விட போகிறேங்க. அவ்வளோ அதில் சே அதில் இருக்கிற உப்பு சேர்ந்தால் போதும். ஓகேங்களா? இந்த கலந்தாச்சு. இதை அப்படியே லைட்டாக தெளித்து விட்டு அப்படியே இட்லி பானை மூடியை போட்டு ரெண்டு ஆவி காட்டிடலாமா? ஓகேங்க, மூடி போட்டு மூடிடலாம். கொஞ்சம் நேரம் வெந்துருச்சான்னு பார்க்கலாங்க. இப்போ ஒரு அஞ்சு நிமிஷம் கழித்து பார்த்தா ஒரு பாதி வேக்காடு இருக்குங்க. அதை அப்படியே அப்படியே பெரட்டி அந்த வேக வச்ச கிழங்க அப்படியே ரிட்டன் திருப்பி போட்டு பாக்கி வச்சிருந்த உப்பு தண்ணியும் தெளி அப்படியே தெளித்து விட்டு மூடி போட்டு மூடிடலாம். கொஞ்சம் நேரம் வேக விடலாம் மூடி போட்டு. அப்போ தாங்க பின் சைடும் உப்பு சேரணும் இல்லைங்களா? அதனால் எல்லா கிழங்கு பெரட்டி போட்டாச்சுங்க. போட்டுட்டு அந்த மீதி இருக்கிற தண்ணி தெளிச்சிடலாம். தெளிச்சாச்சு. தெளித்து மூடியை போட்டு மூடிடலாமா? இந்த மழைக்கு சுட சுட இதை வந்து எப்படி வேணாலும் சாப்பிட்லாங்க. மசாலா போட்டு சாப்பிட்லாம், மஞ்சத்தூள் போட்டு அப்படியே சாப்பிடலாம், மஞ்சத்தூளெல்லாம் போட்டு தாளித்து சாப்பிட்லாம், இல்லை வறுவல் பண்ணி சாப்பிட்லாம், இல்லை சிப்ஸாக சாப்பிட்லாம், எப்படி வேணாலும் சாப்பிட்லாங்க. எனக்கு இந்த மழைக்கு வந்து சூடாக அவியல் பண்ணி தாங்க சாப்பிடணும்னு தோணுச்சு. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், மூடியை போட்டு மூடியாச்சு. அடுத்து வாங்க டீயை பார்த்துடலாம். இங்கே ஒரு அடுப்பில் பால் போட்டாச்சுங்க.
ஒரு போது அந்த பாக்கெட்டை கொடுத்துனா போட்டு வந்துருப்பாங்க.
பால் கொதி வந்துருச்சு. ரெண்டு பேருக்கு தாங்க டீ போடுறேன். இதனால் இந்த பால் போதும்னு நினைக்கிறேன். ஒரு ஸ்பூன் டீ தூள் கலந்தாச்சு. இது என்ன இப்போ டீ போடுறேன், மசாலா டீ போடுறதுனால
சார்ஜ் போடுறது எல்லாத்தையும் சொல்லி.
ஒரு கலக்க கலக்கி அதில் ரெண்டு கிராம்பு, சாரி ரெண்டு ஏலக்காய், ரெண்டு பட்டை போட் ஒரு பட்டை போட்டால் போதுங்க, ரெண்டு பட்டை கூட வேணாம். ஒரு துண்டு பட்டையும் ரெண்டு ஏலக்காய் பீஸும் போதும். ஸோ அதுவே நல்ல வாசனையாக இருக்கும். ஒரு பட்டை துண்டு, ரெண்டு ஏலக்காய், அந்த ஃப்ளேவரை ச செம்மையாக இருந்துச்சுங்க. சாப்பிட்டு குடித்து பார்த்தனால தாங்க நான் சொல்கிறேன், நல்லா இருந்துச்சு. இது கொதிக்கட்டுங்க. அதில் ஜீனியும் நான் சேர்த்துருக்கேன். இப்போ இந்த சைடு பார்க்கலாம். இந்த சைடு வெந்துருச்சுங்க. சுட சுட ஆவி பறக்க வெந்திருக்குங்க, வெடித்து வந்திருக்கு. இதை அப்படியே ஒரு பிளேட்டில் மாற்றிடலாமா? இந்த மலைக்கு எப்படி இருக்கும் பாருங்கள். அப்படியே பீஸ் கட் பண்ணி வச்சாச்சுங்க. இப்போ டீயை ஃபில்ட்ரு பண்ணி வச்சுருக்கேன், ஜீனி போட்டு வடிகட்டி வச்சுருக்கேங்க. அந்த அந்த டீயை இப்போ சாப்பிட ஆரம்பிக்கலாமா? வாங்க கிளாஸில் பரிமாறிக்கலாம். சுட சுட டீ ரெடி ஆயிடுச்சுங்க. இந்த இந்த கிழங்க சாப்பிட்டுட்டு இது வந்து இந்த டீயை குடித்தா எப்படி இருக்கும் சொல்லுங்கள்? நல்லா இருக்குமா? ஓகேங்க. பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், சப்போர்ட் பண்ணுங்கள், மறக்காமல் ஷேர் பண்ணுங்கள். ப்ளீஸுங்க ஒரு லைக்காவது போட்டு போங்க. வீடியோ பார்த்துட்டு பார்க்காம, பார்த்தாலும் பார்க்கலனாலும் ஒரே ஒரு லைக் மட்டும் போட்டு போயிடுங்கங்க ப்ளீஸ். பிடிச்சிருந்தாலும் பிடிக்கலனாலும் ஒரு லைக் போடுங்க. Thank you for வாட்சிங். பிடிச்சிருந்தா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், மறக்காமல் உங்கள் ஃப்ரெண்ட்ஸுங்களுக்கு ஷேர் பண்ணுங்கள். ஓகேங்களா? ஒரு வீடியோ எடுக்கிறதுக்குள்ளே எவ்வளோ கஷ்டம் தெரியுமாங்க? இந்த வீடியோ எடுத்து எடிட் பண்ணி ஜாயின் பண்ணி இதை புரிஞ்சவங்க ஒரு லைக் போட்டு போங்கங்க. எவ்வளோ கஷ்டங்கிறத புரிஞ்சிங்கன்னா எங்களுக்காக ஒரு லைக் போடுங்க. Okay friends, thank you for வாட்சிங். மீண்டும் அடுத்த வீடியோவில் ஏதாவது வித்தியாசமாக போடணும்னு தோணுச்சுன்னா கண்டிப்பாக நெக்ஸ்ட் டைமும் நல்ல வீடியோ போடுறேன். Thank you for வாட்சிங் ஃப்ரெண்ட்ஸ். மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஷேர்.